நேரலை சத்சங்கங்களுக்கு வருவது சற்று குறைந்தது. யாருக்கும் துக்கம் கொடுக்க மாட்டேன், எனக்கும் யாருக்கும் துக்கம் கொடுக்க விட மாட்டேன். கடந்த சில நாட்களாக நிறைய ஊடகங்கள்ல இருந்து நிறைய கேள்விகள் அனுப்பியிருக்கீங்க, நிறைய விமர்சனங்களும் வச்சிருக்கீங்க. எனக்கே எல்லாவற்றையும் பார்க்கறதுக்கு நேரம் கிடைக்கல. ஆனால் பல கேள்விகளை அதிலிருந்து கலெக்ட் பண்ணி, விமர்சனங்களை கலெக்ட் பண்ணி எனக்கு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்தேன். அவை எல்லாவற்றிற்குமான விடைகளையும் ஒன்னொன்னா ஒன்னொன்னா கொடுத்துட்றேன். முதல் விஷயம், நிறைய பேர் இந்த எக்ஸ்க்ளூசிவ் லைவ் இன்டர்வியூ கேட்குறீங்க. அது கொடுக்க முடியாததற்கான ஒரே காரணம், நீங்கள் வேற வேற சமூகம் சார்ந்த மற்ற நாடுகளுடைய உள்நாட்டு பிரச்சனைகள் சார்ந்த கேள்விகளை கேட்பீங்க. அது மாதிரியான விவகாரங்களில் நான் தலையிடுவது இல்லை. இன்டர்நேஷ்னல் புரோட்டோகால், இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் படி வேற்று நாட்டு விவகாரங்கள், உள்நாட்டு பிரச்சனைகள் பற்றி நான் கமெண்ட் அடிக்கிறது சரியாக இருக்காது, நான் கமெண்ட் சொல்கிறது சரியாக இருக்காது, அது முறையும் கிடையாது. அதனால் அது மாதிரியான கேள்விகளை தவிர்ப்பதற்காகத்தான் எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூஸ் கொடுக்கறதில்ல. kailasha பற்றியும் என்னை பற்றியும் நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அவைகளுக்கு பதிலளிக்க எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன். ஆனால் மற்ற நாட்டு பிரச்சனைகளை பற்றியும் மற்ற நாட்டோட அரசியல்வாதிகளை பற்றியும் அல்லது சமூக பிரச்சனைகளை பற்றியும் உள்நாட்டு பிரச்சனைகளை பற்றியும் கேட்காதீர்கள். ஹிந்து மதம் சார்ந்து ஹிந்து மதத்தை பற்றியும் kailashaவின் செயல்பாடுகளை பற்றியும்